அங்கே திருநீர் தராங்க. நம்ம அதை வாங்கி அங்கே பூசிட்டு அது மிச்சம் இருக்க திருநீர் நம்ம வீட்லேயும் வந்து வைக்கிறது உண்டு. சாமியாண்டை வச்சு தினமும் நம்ம வச்சுப்போம். அது என்ன பண்ணணும்னா, அந்த திருநீரை வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நம்ம வாசலை பார்த்து நம்ம எந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரோமோ அந்த முருகனை நம்ம அப்படியே மனசில் நினச்சிக்கிட்டு, முருகா இனிமேல் எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த கெட்டவங்களுக்கும் நம்ம வீட்டில் என்ன இருக்கக்கூடாது, உன்னாட்சி எங்கள் வீட்டில் நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த திருநீரை வந்து வாசலை பார்த்து ஊதி விட்டுடணும். அப்போது நமக்கு அந்த முருகருடைய சக்தி நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். முருகரை வணங்கினாலே வேல் வந்துடும் வீட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன். அது சத்தியமான உண்மை. இருந்தாலும் ஏதாவது ஒரு கர்ம வினைகளோ இல்லை யாராவது ஒரு கெட்ட எண்ணத்துலேயோ நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா வேல் வந்து உள்ளே வர்றதுக்கு தடுக்கப்படும். அப்போது இந்த மாதிரி நம்ம திருநீரை ஊதி விடும்போது நமக்கு எல்லாம் கஷ்டமும் தீர்ந்து வேல்.